அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron1. Subscribe my channel, support my channel, click the bell button. என்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்கள் சில வச்ச உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பயன்பட்டா எடுத்துக்கோங்க, இல்லை பயன்படக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க. இந்த விஷயமே நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. என்னடா சொல்ல வர அப்படின்னா, எனக்கு சரின்னு படுறது, நான் சொல்ற விஷயம் சிலருக்கு சரின்னு படும், சிலருக்கு தவறுன்னு படும். அவங்களுக்கு இன்னொருத்தர் சொல்றது சரின்னு படும், ஆனா அது எங்களுக்கோ சில வேற வேற இன்னொருத்தருக்கோ தவறுன்னு படும். அப்ப நீ என்ன பண்ணலாம், உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு இது தவறு இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல நமக்கு யூஸ் இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல தவறுன்னு சுட்டி காட்ட வேண்டிய தவறுகள் நிறைய இருக்கு. ஓகேவா? டன்னு. இன்னைக்கு என்ன விஷயம் பேச போறோம் அப்படின்னா, முதல்ல நான் வந்து இந்த சோசியல் மீடியால ஃபிட்னஸ் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறேன். ஃபிட்னஸை நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, என்னை போல நீங்களும் பண்ணுங்க, ஃபிட்டா இருங்க, ஹாப்பியா இருங்க, எல்லா விஷயம் பண்ணதுக்கும் உடம்ப தயாரா வச்சிருக்க. இதான் நான் ஃபிட்னஸ்ல சொல்லி கொடுக்குறது. மசில பில்ட் பண்ணு, உடம்ப அப்படி ரெடி பண்ணு, அப்படி இரு அப்படிங்கிறது கான்செப்ட் இல்லை. உடம்ப ரெடி பண்றது, பாடி பில்டிங் பண்றது, அதை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன், அது வேற கான்செப்ட். ஆனா ஃபிட்டா இருங்கிறத நான் எப்பவுமே சொல்றது. Okay, done. அது போக நான் என்னுடைய ஃபிட்னஸை எதுக்கு பயன்படுத்தேன் அப்படின்னா, இதை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டா பயன்படுத்துறேன். எதுக்கு? உன்னுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்கா அப்படின்னு கேட்டா அது ஒரு பக்கம் இருக்கு, இருந்தாலும் அது மெயின் கிடையாது. நான் அதிகமா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம் சில நல்ல விஷயங்கள், அதுக்காக எனக்கு வைக்கப்பட்ட சில பெயர்கள் வந்து பூமரா இருக்கலாம், நல்லது, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவரு பெரிய ப்ளூ ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூ ஃபயர்னா நீங்க அதை தமிழ்ல அதை அதை பண்ணிக்கிறாங்களே, நானாவது ப்ளூ ஃபயர்னு போட்டிருக்கேன். சிலவன் இந்த பூவை போட்டு ஒரு தீயை போட்டு விடுறான், சிலவன் புழுவை போட்டு தீயை போட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கதான் செய்யுது. நல்ல விஷயங்களை சொல்ல வந்தா நீ வந்து அதுவா இதுவான்னு கேட்கறது இங்க பரவலா காணப்படுது. ஆனா கெட்ட விஷயங்களை பண்றது வந்து ரசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது, அதை மேல கொண்டு போகக்கூடிய வகையில தான் இருக்குது. சமுதாயமும் சோசியல் மீடியாஸுமே அதை தான் மேல கொண்டு போயிட்டு இருக்கு. ஆனா இது நல்லதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு காலகட்டத்துல எத்தனையோ சீர்திருத்தங்களை பெரியவர்கள் பண்ணாங்க. அதுல எனக்கு பிடிச்சது ராஜா ராம் மோகன் ராயா இருக்கட்டும், பாரதியாரா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே எத்தனையோ சீர்திருத்தங்களை, அன்னி பெசன்ட் அம்மையாரா இருக்கட்டும், எத்தனையோ பேரை படிக்க படிக்க ஒவ்வொருத்தங்களா ஞாபகம் வந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி எத்தனையோ பேர் நிறைய சமூக சீர்திருத்தங்களா உண்டாக்குனாங்க. அந்த காலத்துல அவங்க மட்டும் இப்படி 1-2 பேர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே ஏத்துக்கிட்ட சில விஷயங்கள் தான். ஆனா அது சரியில்லை, அது தவறானது, இது இந்த இப்படி போனா சமுதாயம் ரொம்ப மோசமானதா இருக்கும், இந்த காட்டுமிராண்டி தன்மைகள்ல இருந்து இவங்களெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க பாடுபட்டாங்க. அதை பத்தி பேசினாங்க, அதுக்கான சில முன்னெடுப்புகளை எடுத்தாங்க. சமுதாயம் ஒரு லெவல்ல நல்லதா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு சொல்லப்போனா அதை விட மோசமான ஒரு காலகட்டத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ஒரு கட்டத்துல தோள் சீலை போட விட மாட்டாங்க, பெண்கள் வந்து மார்பை வந்து காட்டணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்காகலாம் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி அதுக்காக நாஞ்சிலிங்கிற அம்மையார் வந்து தன்னுடைய முளை மார்பை அறுத்து வச்சு இறந்து போய் அதெல்லாம் பெரிய விஷயங்கள். அப்புறம் அந்த போராட்டங்கள் மேலே போய் அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த உரிமைகள் கிடைக்கப்பட்டு இன்னைக்கு நம்ம நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு அதே தோள் சீலை தான் வேண்டாம்னு தூக்கி தூர போடுறாங்க. நான் சில இதை பார்த்தா தெரியுது. ஓகே, அதே தோள் சீலை தான். தோள் சீலைன்னா என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா? மேல மாறாப்பு போட்டு மூடுவாங்க பெண்கள். அதுக்காக போராடி அந்த பெற்ற அந்த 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 உரிமையை இன்னைக்கு அது வேண்டாம், எதுக்கு மாறாப்பாக்களை தூர போடு, நாங்க வந்து உள்ளாடை போட்டு தான் டான்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய சமூக சீர்கேடுகள் நடந்துட்டு இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சோசியல் ஆயிருச்சு, ரொம்ப சாதாரணமாயிருச்சு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல கூட பேசியிருக்கிறேன். மது, மாது, சூது இது வந்து தீய பழக்கங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்டத்துல இது பரவாயில்ல, எல்லாரும் சாதாரணமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஆயிருச்சு. இது தீய பழக்கங்கள் லிஸ்ட்ல இருந்தே தூக்கிட்டாங்க. ஜங்கிலி ரம்மி விளையாடுறாங்க ஆன்லைன்ல, பண பரிவர்த்தனை எல்லாமே ஆன்லைன் ஆயிட்டு, எல்லாமே ஆன்லைன் ஆயிட்டு, இதையும் ஆன்லைன் ஆயிட்டு. ஆனா இப்போ ஆன்லைன் ஆனதுனால இது தீய பழக்கம் இல்லாம நன்மையான பழக்கம் ஆயிருச்சு. ஜங்கிலி ரம்மியானாலும் சரி, சூடாட்ட வேற விளையாட்டுகளானாலும் சரி, அப்புறம் வைபிலி, அப்புறம் தோஸ் அப்படிங்கிற பலவித ஆப்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஸா இருந்தாலும் சரி, பெண்களோட பேசுறதுக்கு மாது. ஓகே, தேடிலாம் போட வேண்டாம், தேடி வாராங்க, என்ன சொல்றதுக்குன்னு தெரியல. இதுல தமிழ் பிள்ளைகளே நிறைய பிள்ளைகள் அதுல இருக்குது. ஓகே, இன்னொன்னு சூது, மது, மாது, சூது. மது சொல்லவே வேண்டாம், முக்குக்கு முக்கு டாஸ்மாக் கடை இருக்குது, நினைச்ச நேரத்துக்கு எல்லாரும் அடிக்கிறாங்க. ஆனா அது ஒரு பெரிய குற்றமா பார்க்கப்படுவதில்லை. இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள் இருக்கு. ஆனா இதை பத்தி சிலர் பேசுறாங்க, அதுல நானும் ஒருத்தனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்க கூட பேசுறேன். அதுக்காக நமக்கு பூமருங்கிற பட்டம் வழங்கப்பட்டா தப்பு இல்லை. ஏன்னா ஃபிட்னஸை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு இங்க எக்கச்சக்கமான சகோதரர்கள் இருக்காங்க. ஓகே, ஃபிட்னஸ்ங்கிறது என்னைய பொறுத்தவரை அது படிச்சு வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஓகே, அது வந்து பிராக்டிஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிராக்டிஸ் இருக்கும். நான் என்ன பிராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன், என்ன மாதிரி ட்ரெயின் பண்ணியிருக்கணும், அதை தான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதுதான் சரியானதாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இன்னைக்கு எத்தனையோ சகோதரர்கள் வந்துட்டாங்க, அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா இதை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேச போறேன். இப்பதான் விஷயத்துக்கே வாரியா Rajabaron, சொல்லுங்க Rajabaron அப்படின்னு சொன்னா, சில விஷயங்களை இந்த மாதிரி விஷயங்களை கேட்கறவங்களே ரொம்ப கம்மியா இருக்காங்க. முதல்ல நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், என்டர்டைன்மெண்டா ஏதோ ஒரு வீடியோ போட்டாலோ அடல்ட் கண்டென்ட் போட்டாலோ அந்த வீடியோஸ் பிச்சுக்கிட்டு போகுது. அவன் நல்லா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான். அப்போ காசுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்குது. ஓகே, அப்படிங்கிற பட்சத்துல அடுத்த வரக்கூடியவன் எதை எதிர்பார்ப்பான்? தான் செட்டில் ஆகணும், தானும் கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், நல்லா இருக்கணும் தான் எதிர்பார்ப்பான். அப்ப அவன் என்ன யோசிப்பான்? அப்ப நம்மளும் இந்த மாதிரி அடல்ட் கண்டென்ட் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதான் நமக்கு காசு வரும், கான்ட்ரவர்சியான விஷயங்கள் பண்ணாதான் காசு வரும், இதுதான் அவன் எதிர்பார்ப்பான். அதை தான் செய்யவும் செய்வான். அப்ப ஆனா இது சரியானதா, இது சமுதாயத்துக்கு நல்லதான்னு கேட்டா இல்ல. இன்னைக்கு நானுமே தொடர்ந்து அடல்ட் கண்டென்ட் பண்ணிட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியான அந்த ஒரு விஷயம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், காசு வரதான் போகுது. ஆனா அதை விட முக்கியமான விஷயம், எனக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 மில்லியனை நாம வந்து நெருங்க போறோம். அந்த 1 மில்லியன் பேரும் என்ன பிடிச்சி என்னுடைய வார்த்தைகள் பிடிச்சி வந்தவங்க என்னுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்தவங்க கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இவன் ஒரு என்டர்டெய்னர் அப்படிங்கிற வந்தவங்க கிடையாது. சிலர் இவன் சொன்ன மாதிரி பெரிய ப்ளூ ஃபயரா இவன் என்ன பண்றான் பார்ப்போம் அப்படின்னு வந்தவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்து ஓகே, இவர்கிட்ட ஏதோ ஒரு நன்மை இருக்குது, ஏதோ ஒரு நல்ல வழிகாட்டுதல் இருக்குது. சம்டைம்ஸ் இவர் ஃபிட்னஸை பத்தி நமக்கு சொல்றாரு, சம்டைம்ஸ் வாழ்க்கையில உள்ள விஷயங்களை பத்தி சொல்றாரு, சம்டைம்ஸ் அவருடைய அனுபவத்துல சொல்றாரு, சம்டைம்ஸ் சிம்பிளிசிட்டி, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஏதோ ஒரு விஷயம் அவங்க வந்து என்னைய ஒரு ஒரு தன்னுடைய சகோதரனா பார்க்காங்க. சிலர் சொல்றேன்னா நீங்க பண்றதை பார்த்தா எங்களை நாங்க பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எனக்காக சேர்ந்த கூட்டம்னு சொல்லலாம். ஓகே, இந்த 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த நெருங்க போறது சந்தோஷம். ஆனா அந்த 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்ல 10 லட்சம் பேர். ஓகே, அதுல நான் ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னா ஒரு 1 லட்சம் பேராவது பார்த்தாங்கன்னா கூட எனக்கு மாசம் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் வரும். ஆனா பார்ப்பாங்களான்னு கேட்டா சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாது. ஏன்னா நான் அந்த மாதிரி கண்டென்ட்டை யோசிக்கிறது ஈஸி, பண்றது ஈஸி. ஆனா பண்ண விருப்பம் இல்லை. ஒண்ணு, பெரிய நல்லவன் அப்படின்னா உங்கள்கிட்ட நான் சொல்லதுக்கு வரல, விருப்பம் இல்லை. இறைவன் எனக்கு அந்த இதை கொடுக்கல. நான் எப்பவுமே ஒன்ன சொல்லுவேன் அப்படின்னா, மனதில் கேட்கிற நல்ல எண்ணங்கள் எல்லாம் வல்ல இறைவனுடைய வார்த்தைகள் நினைக்கிறேன். அதை தான் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். மனதில் கேட்கிற நல்ல எண்ணங்கள், ஓகே, அதுதான் இறைவனுடைய வார்த்தைகள், அதை ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். அதுதான் எனக்கு இன்னைக்கு உங்க முன்னாடி இந்த 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸையும் சரி, வெளியே போனா Rajabaron அப்படிங்கிற வார்த்தை ஒலிக்குதானாலும் சரி, இன்னைக்கு அதுதான் என்னை கொண்டு வந்து விட்டுருக்கு. ஓகே, அதுக்காக நான் ஓடிட்டு இருக்கிறேன். சப்ளிமெண்ட்ஸ் பண்ணேன், சப்ளிமெண்ட்ஸ் ப்ரொமோஷன்ஸ் பண்ணேன், நல்ல காசு, ஓகே, ஒரு மாதிரி காசு வந்துச்சு, அதை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணேன். ஆனால் அதுவுமே மனசுக்கு சந்தோஷத்தையோ அது நல்லதுங்கிற மாதிரி விஷயத்தையோ எனக்கு கொடுக்கல. அதனால அதை ஃபுல்லாவே ஸ்டாப் பண்ணேன். எல்லா ப்ரொமோஷனுமே ஸ்டாப் பண்ணேன். இன்னைக்கு கூட என்ன ஜிஎன்சிலேருந்து வந்திருக்கு, அவதார்லேருந்து வந்து எத்தனையோ கம்பெனிஸ் வந்திருக்கு, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். 50,000 60,000 1 lakhs வரைக்கும், அதாவது 50,000 கேஷு, 50,000 20,000 30,000 வந்து நமக்கு ஸ்டாக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் வேண்டாம், அது கெட்டது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணல, பட் அது வேண்டாம். இவ எனக்கு ஒரு பொருள் தெரியும், நான் அதை கண்டினியூவா யூஸ் பண்றேன் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு யானை கவனம் யூஸ் பண்றேன்னா நான் கண்டினியூவா யூஸ் பண்றேன், நல்லா இருக்குது, உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். ஆனால் சப்ளிமெண்ட் நான் எடுத்தது இல்லை, எதுக்கு உங்கள்கிட்ட பொய் சொல்லணும், பொய் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லலாமா? அவ்வளவுதான். ஓகே, சரி, கண்டென்ட்டுக்குன்னு வரவே இல்லை. இப்படி ஏதாவது நல்லதை பண்ணணும் அப்படின்னு தான் நாம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு சமுதாயத்தை நாம பாக்குறது வந்து தீமை பண்றவங்க தான், தீய விஷயங்களை பண்றவங்களும் நிறைய இருக்கிறாங்க. அவங்க தான் இன்னைக்கு மேல போயிட்டு இருக்காங்க. ஆனா அதை நினைச்சு எனக்கு சங்கடமா இல்லை. எப்படி சங்கடமா இருக்குன்னா, இதை பார்த்து இன்னும் சமுதாயம் இப்படித்தானே போகும், அப்ப இந்த சமுதாயம் எப்படி போகும், அப்படிதான் சங்கடமா இருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போனா, இப்போ கேரளால இருந்து ஒரு கப்புள்ஸ் நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க. அந்த கப்புள்ஸ் வீடியோ இது ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடும், அதை ரொம்ப இழுக்கக்கூடாது, ஏன்னா அதையும் தேடி பசங்க போயிடக்கூடாது. ஒரு கப்புள்ஸ் வந்து அடல்ட் கண்டென்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. நானும் இப்ப ஃபேஸ்புக்லாம் பாக்குறோம்னா ஃபுல்லா அவங்கள பத்தினே மீம்ஸ், ஒரு கார் வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க அப்படின்னு பெருசா பேசப்பட்டு இருக்கும்போது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, ஓ பை பை, ஏ புறா சூப்பு வேணா புடிங்கடா, அப்போ பார்க்கும்போது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, சரி ஏதோ அடல்ட் கண்டென்ட் நம்ம இதுலேயும் தான் எத்தனையோ ஆன்டிகள், சாதனா ஆண்டி, அவங்க இவங்கன்னு யாரெல்லாமோ இருக்காங்களா, அந்த மாதிரி ஏதோ கண்டென்ட் பண்ணுவாங்க போலன்னு நினைச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு லிங்க் வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா பான் சைட்ல முழுமையான பான் வீடியோவை கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. That same couples முழுசா அவங்க ரெண்டு பேரும் முழுமையா உடல் உறவு கொள்றத வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பான் சைட்ல. அது மூலமா வரக்கூடிய காசுல தான் கார் வாங்கியிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு கார் வாங்கிட்டாங்க. இன்றைய காலத்து சமுதாயத்துல இந்த அரசாங்கமும் சரி, அதுக்கு மேல உள்ள முதலாளித்துவ வர்க்கமும் சரி, மேக்சிமம் மக்களை வந்து சிந்திக்க விடாம தான் பண்ணுது. அடிமையாவே அவங்க வந்து மிடில் கிளாஸ் மக்களாவே இருந்தாதான் அவனால, ஏன்னா அதிகப்படியான சம்பாத்தியம் யார்கிட்ட இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவான் பணக்காரன்ட்ட தான் காசு வருதுன்னு. கிடையாது. அதிகப்படியான பொருட்கள் விற்கப்படுதும் அதிகமா ரெவன்யூ சுரண்டப்படுவது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அதிகமா இருக்கிற அந்த 80% ஆஃப் பீப்புள்ஸ் தான். இந்த பீப்புள்ஸ் வந்து சிந்திச்சு மேல போயிட்டான் இல்ல சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்னா இவன் வந்து சுரண்ட முடியாது. அப்ப இவனை சிந்திக்காம வைக்கிறதுக்கு தான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசிச்சு சிந்திக்கவும் விடுறது இல்லை, அவனுக்கு வாழ்றதுக்கான ஆதாரத்தையும் கொடுக்கறது இல்லை. அப்ப அவன் அப்படியே தான் இருக்கிறான். நம்ம பசங்களும் சிந்திக்கிறது இல்லை. இன்னைக்கு கஞ்சால அடிபட்டு கிடக்கிற பசங்க நிறைய இருக்கிறான், பான்ல அடிபட்டு கிடக்கிற பசங்க நிறைய இருக்கிறான். 1-2 பேர் ஆப்பர்ச்சுனிட்டில மேல மேல அப்படியே போறான், அவனும் வேலை வாய்ப்பு இல்லாம அடிபட்டு போடுறான். ஓகே, அப்படிங்கிற பட்சத்துல அவனுடைய மைண்ட் என்ன யோசிக்கும்? ஆனா உலகத்துல அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. கண்ணு முன்னாடியே அவன் அனுபவிக்கிறான், நான் அனுபவிக்க முடியல. அப்ப அவனுக்கு என்ன தோணும்? அப்ப நம்மளும் ஏதாவது ஒரு வழியை தேடணும்னு மனசு துடிக்கும், வாய்ப்பு இல்லை. அப்ப எந்த வாய்ப்பை தேடுவான்? தவறான வழியை தேடுவான். அந்த தவறான வழியை காட்டி கொடுக்கறது யாரு? இந்த மாதிரி கப்புள்ஸ். இவன் இன்னைக்கு பண்ணியிருக்கான், நாளைக்கு இது மாதிரி எத்தனை பேர் உருவாக நினைக்க. அவன் பண்ணியிருக்கான், கார் வாங்கிட்டான், ஒரு வீடியோ போட்டான், அடிச்சிட்டான், 10 லட்ச ரூபா அடிச்சிட்டான், கிடைச்சிருச்சு அவனுக்கு அப்படின்னு அவனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும்? அடுத்து நம்மளும் ஒரு வீடியோ பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணுவோம். ஏற்கனவே அப்படிதான் இன்னைக்கு நமக்கு ஜிபி முத்து ஆரம்பிச்சு விட்டாரு, செத்த பயல நார பயலன்னு. அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்துட்டான். நான் தான் எல்லாமே தெரிஞ்சவன், நடிப்புல எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படின்றான். ஆனா அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு அவனுக்கும் தெரியும், அவனை திட்டி கிழிக்கிறாங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எத்தனையோ டிவிகள்ல வந்துகிட்டு இருக்காங்க. நமக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நல்லா இருக்கணும், ஓகே போதும். ஆனா அந்த வாய்ப்பே இல்லாதவன் வாழ்க்கையில வாழணும்னு ஆசைப்படுறவன் என்ன பண்ணுவான்? இதே தவறான வழியை தேர்ந்தெடுப்பான். கோமாளியா மாறதுக்கு தயாராவான், மோசமானவனா மாறதுக்கு தயாராவான். நல்லவர்களை பார்த்து இது மாதிரி மாறிடும், இது மாதிரி மாறிடுவோங்கிறது ரொம்ப கம்மியா இருக்குது. கெட்டவர்கள் மேல மேல போறதும் கெட்ட செயல்கள் செய்யறவங்க மேல மேல போறதும் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப அதை பாக்குறவன் அதே மாதிரிதான் மாறுவான். ஓகே, இது வந்து இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, பான் சைட் வந்து நம்ம இந்தியால வந்து தடை செய்யப்பட்ட ஒண்ணு. உண்மைதானே? தடை செய்யப்பட்ட ஒண்ணு. அப்ப என்ன பண்ணணும்? இந்த பான் சைட்ல இந்த வீடியோ அப்லோட் பண்ணி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அவங்க பண்ணதை அவங்கள என்ன பண்ணணும்? தூக்கி உள்ள போடணும்.
தூக்கி உள்ள போட்டா அந்த விஷயம் சரியா போயிடும். இதுக்கு நான் சிந்திச்சா பத்தாது. இன்னைக்கு எத்தனையோ பேரண்ட்ஸ் இருப்பீங்க, இதை பத்தின நற்சிந்தனையாளர்கள் எத்தனையோ பேர் இருப்பீங்க, இதை பத்தி சட்டம் தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. இவங்க எல்லாம் இதுக்கு முன்னா வரணும். என்னால சொல்ல முடியும், உங்க கூட ஒரு தபால்காரன் மாதிரி உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியும், உங்கள்கிட்ட விழிப்புணர்வை தூண்டதுக்கு, உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எதையாவது பேச முடியும். ஆனா இதை செயல்படுத்துறதுக்கு யாரால முடியும்? மக்களால முடியும். கொஞ்சம் சிந்திங்க. ஓகே, இங்க அரசியலையே சிந்திக்க மாட்டாங்க. அரசியல்னா என்னன்னு கேட்டா அவனுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இதை பத்தி அடுத்த வீடியோல பேசுவோம். ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.